விவசாயி மற்றும் பொக்கிஷம். ஒரு காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் ராகவ் என்ற உழைப்பாளியான விவசாயி வாழ்ந்து வந்தார். தினமும் அதிகாலையில் இருந்து மாலை வரை உழைத்து வந்தார். அவ்வளவு உழைத்தும் ராகவின் வருமானம் மிகவும் குறைவாகவே இருந்தது. ஆனால் அவர் ஒருபோதும் கைவிடவில்லை. தனது உழைப்பின் பலன் ஒரு நாள் கிடைக்கும் என நம்பினார். ஒருநாள் தனது வயலில் ஆழமாக உழுகையில் அவரது கருவி எதையோ இறுக்கமாக மோதி நின்றது. ஆச்சரியமடைந்த ராகவ் மேலும் தோண்டி பார்த்தார். அப்போது பழைய மரப்பெட்டியில் பொன்னும் வைரங்களும் நிரம்பிய பொக்கிஷம் கிடைத்தது. அதைக் கண்டு அதிர்ச்சியும் மகிழ்ச்சியும் அடைந்தார். இப்போது தனது வாழ்க்கை மாறும் என்று நினைத்தார். ஆனால் சிறிது நேரம் யோசித்த பின் அவர் இது தனது சொத்து இல்லை என்பதை உணர்ந்தார். யாரோ ஒருவர் பல வருடங்களுக்கு முன்பு இந்த பொக்கிஷத்தை மறைத்து இருக்கலாம். அதை வைத்துக் கொள்வது தனது நெறிமுறைக்கும் நேர்மைக்கும் விரோதம் என்று எண்ணி ராகவ் உடனே கிராம பஞ்சாயத்திடம் சென்று செய்தியை தெரிவித்தார். ராகவின் நேர்மையைக் கண்டு வியந்த பஞ்சாயத்து பெரியவர்கள் பொக்கிஷத்தின் ஒரு பங்கைக் கொடுத்து அவரை கோரவித்தனர். மீதமுள்ள பொக்கிஷம் கிராம பள்ளியை கட்டுவதற்காக பயன்படுத்தப்பட்டது. இறுதியில் ராகவ் செல்வத்தோடு மட்டுமல்லாது அனைவரின் மதிப்பையும் அன்பையும் பெற்றார். கதையின் நீதிக் கருத்து: நேர்மையும் உண்மையும் எப்போதும் உண்மையான மகிழ்ச்சிக்கும் மரியாதைக்கும் வழிவகுக்கும். நேர்மையால் சம்பாதிக்கப்பட்டது மட்டுமே நிலைத்திருக்கும்.